ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Learn with GMK. நம்ம சேனலில் TNPSC Group 2 Group 4 எக்ஸாம்க்கான new syllabus wise Tamil video தான் நம்ம வந்துட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுவரை கம்ப்ளீட் பண்ணது அலகு 1 இலக்கணம் 25 கேள்விகள். ஸோ இது வந்துட்டு ஃபுல்லுமே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். 6th 12th வரை உள்ள new book, old book, advance Tamil இந்த மூணும் சேர்த்து நம்ம கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அலகு 2 சொல்லகராதியில் நம்ம வந்து இந்த லாஸ்ட் பாயிண்ட் வரோம், சொல்லும் பொருளும் அறிதல் வந்துட்டு நம்ம வந்துட்டுருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி வரைய நம்ம கம்ப்ளீட்டாக வந்துட்டு பார்த்துட்டோம். ஓகேவா? ஸோ பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்கான லிங்க் டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலகு 7 இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் இதுதான் பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்லேருந்து நமக்கு மொத்தமாக 15 கொஸ்டின்ஸ் வந்துட்டு கேட்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மற்றதெல்லாம் நம்ம இலக்கணம் ஓரளவு நம்ம வந்துட்டு அடிப்படை இலக்கணம் தெரிஞ்சிருந்தாலே ஓரளவு நம்மளால் போட முடியும். ஆனால் இந்த டாபிக் வந்து நம்ம படித்து அந்த டேட்டா நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் அவங்களால வந்துட்டு இதை போட முடியும். ஸோ அதனால் நம்ம இப்போ வந்துட்டு திருக்குறள் தொடர்பான செய்திகள் இதுதான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். இந்த திருக்குறள் தொடர்பான செய்திகளில் பார்த்தோன்னா மொத்தமாக 131 பாயிண்ட் வந்துட்டு இருக்குது நமக்கு 6th to 12th new book, old book, advance Tamil எல்லாம் சேர்த்து. ஸோ அந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு பாதி பாயிண்ட் பார்த்துட்டு நெக்ஸ்ட் பார்ட்டில், அதாவது ரெண்டு பார்ட்டாக நம்ம இந்த திருக்குறளை வந்துட்டு நம்ம பிரித்து நம்ம வந்துட்டு பார்க்கலாம். ஓகேவா? ஸோ அலகு 7 இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் திருக்குறள் தொடர்பான செய்திகள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் வந்துட்டு ஃபஸ்ட் பாயிண்ட்டே பாருங்கள். திருக்குறளை இயற்றியவரின் இயற்பெயரும் வாழ்க்கை வரலாறும் தெரியவில்லை. அதாவது இது வரைக்கும் நம்ம வந்துட்டு திருக்குறள் அப்படின்னா திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். அதோட ஆசிரியர் திருவள்ளுவர்னு தெரியும். ஆனால் அவருடைய இயற்பெயர் இது வரைக்கும் வந்துட்டு கண்டுபிடிக்கவே இல்லை. அவரை பற்றின வாழ்க்கை வரலாறும் என்னன்னா நமக்கு தெரியல. அவரோட குடிப்பெயரால் மட்டுமே என்னன்னா நம்ம அவரை வள்ளுவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். சிறப்பு கருதி திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இவருடைய காலம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கிமு 31 அப்படிங்கிறத சொல்கிறோம். இந்த கிமு 31 பேஸ் பண்ணி தான் நம்ம திருவள்ளுவர் ஆண்டு அப்படிங்கிற ஒன்றை வந்துட்டு கணக்கிட்டு நம்ம வந்துட்டு திருவள்ளுவர் ஆண்டே என்ன அந்த ஆண்டு முறையவே நம்ம வந்துட்டு கணக்கு பண்ணுறோம். ஓகேவா? என்னதான் கிமு 31 நம்ம வந்துட்டு திருவள்ளுவர் ஆண்டாக பேஸ் பண்ணி கிமு 31 பேஸ் பண்ணி திருவள்ளுவர் ஆண்டாக கொண்டாடினாலும் திருவள்ளுவர் காலம் அப்படிங்கிறது கிபி 2ஆம் நூற்றாண்டு அப்படின்னு என்னன்னா சில பேர் வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ கிமு 31ன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க, கிபி 2ஆம் நூற்றாண்டுன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் நம்ம ஃபாலோ பண்ணுறது கிமு 31. ஓகேவா? இவருடைய பெற்றோர் வந்துட்டு ஆதி பகவன் அப்படின்னும் இவருடைய மனைவி பெயர் வந்து வாசுகி அப்படின்னும் சொல்கிறாங்க.
தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய அறநூல்கள்லேயே ரொம்பவே உலக அளவில் புகழ்பெற்ற ஒரு முக்கியமான நூல் அப்படின்னா அது வந்துட்டு திருக்குறள் தான். ஸோ அறநூல்களில் முதன்மையாக திகழக்கூடிய ஒரு நூல் அப்படின்னு பார்த்தோம்னா அது திருக்குறள் தான். திருக்குறளில் நமக்கு தெரியும். ஸோ பார்த்தீங்கன்னா 7 சொற்கள் வந்துட்டு இருக்கும். 2 அடியில் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. முதல் அடியில் 4 சொற்களும் இரண்டாவது அடியில் 3 சொற்களும் வந்துட்டு இருக்கும். இந்த 7 சொற்களுமே மனிதர்களுக்கு அறத்தை வந்துட்டு என்ன அறத்தை கற்றுத்தருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நல்ல விஷயங்களை மனிதர்களுக்கு கற்றுத்தரக்கூடிய ஒன்றா வந்துட்டு இந்த திருக்குறள் அப்படிங்கிறது இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த திருக்குறள் அப்படிங்கிறத 3 பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இன்பத்துப்பாலுக்கு இன்னொரு பெயர் இருக்குது, அதுதான் என்னன்னா காமத்துப்பால் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து இந்த திருக்குறள் அப்படிங்கிறது நமக்கு 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றா இருக்குது. 18 கீழ்கணக்கு, 18 மேல்கணக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். ஸோ அதில் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றா இருக்கக்கூடியதான் திருக்குறள். இந்த 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒரு பாடலாகவே என்னென்னா நம்மளுக்கு லிஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பாடல் தான் இது. இதை பார்த்தீங்கன்னா தெரியும். நாலடி நான்மணி நா 45 முப்பால் கடுகங்கோவை பழமொழி மாமூலம் இந்நிலைய காஞ்சியோடேலாதி என்பவே கைநிலைய வாங்கில் கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து திருக்குறள் அப்படிங்கிறத முப்பால் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா நமக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. 3 பால்களை உடையது, 3 பிரிவுகளை உடையது. ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், திருக்குறளை முப்பால் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த திருக்குறள் அப்படிங்கிறதுல இல்லாததே கிடையாது. ஓகேவா? அது மாதிரி திருக்குறளில் சொல்லாத கருத்தே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருக்குறளை பற்றி ஔவையார் என்ன சொல்கிறாங்கன்னா, அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள் அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் அவர்கள் வந்து திருக்குறளை பெருமையாக சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததா மனித சமுதாயம் வந்துட்டு எப்படி எப்படி வாழணும், எந்த எந்த மாதிரியான, அதாவது கரெக்டாக எப்படி வந்துட்டு வாழணும் அப்படிங்கிறத நல்லா கூறப்பட்ட நூல் அப்படின்னா, அதாவது மனித சமுதாயத்தை நோக்கி எழுதப்பட்ட ஒரு முக்கியமான நூல் அப்படின்னா அதை வந்துட்டு நம்ம திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழ் நூல்களில் திரு அப்படிங்கிற அடைமொழியோடு வந்த முதல் நூல் அப்படின்னா அது வந்துட்டு நம்ம திருக்குறள் அப்படிங்கிறது தான் சொல்கிறோம். ஸோ முதல் முதல்ல திருங்கிற அடைமொழியோடு வந்த தமிழில் வந்த முதல் நூல் வந்துட்டு திருக்குறள் தான். நம்ம அடுத்து ஏற்கனவே பார்த்தது தான் திருக்குறள் 3 பிரிவுகளை உடையது, அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் உள்ள அதிகாரங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அறத்துப்பாலில் 38 அதிகாரங்கள் இருக்குது, பொருட்பாலில் 70 அதிகாரங்கள் இருக்குது, இன்பத்துப்பாலில் 25 அதிகாரங்கள் வந்துட்டு இருக்குது. இப்போ ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் நம்ம 10 குறள் அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா மொத்தமாக நமக்கு 133 அதிகாரங்கள் இருக்குது, 1330 குறட்பாக்கள் வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பால் பகுப்பு அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு அறத்துப்பால் அப்படிங்கிறதுல நமக்கு பாயிரவியல், ஸோ இயல்கள் தான் இதெல்லாம். அடுத்து பிராக்கெட்குள்ளே கொடுத்ததெல்லாம் அதிகாரங்கள். ஓகேவா? இப்போ அறத்துப்பாலில் பாயிரவியலில் 4 அதிகாரமும், இல்லறவியலில் 20 அதிகாரமும், துறவறவியலில் 13 அதிகாரமும், ஊழியலில் ஒரு அதிகாரமும் இருக்குது. பொருட்பால் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா அரசியலில் 25 அதிகாரமும், அமைச்சியலில் 32 அதிகாரம், ஒலிபியலில் 13 அதிகாரங்கள் வந்துட்டு இருக்குது. இன்பத்துப்பால் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது களவியலில் 7 அதிகாரமும், கற்பியலில் 18 அதிகாரமும் இருக்குது. ஓகேவா? ஸோ இதை தான் நம்ம வந்துட்டு பால் பகுப்புகள் அப்படின்னு சொல்கிறோம். ஒவ்வொரு பிரிவுகள்லையும் எத்தனை இயல்கள் எத்தனை அதிகாரங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். ஓகேவா? இதை வந்துட்டு நல்லா படிச்சுக்கோங்க. இந்த திருக்குறள் அப்படிங்கிறத நம்ம நீதி நூல் அப்படின்னு சொல்லலாம், வாழ்வியல் நூல் அப்படின்னு நம்ம சொல்லலாம், இல்லைன்னா நம்ம வந்துட்டு அறநூல் அப்படின்னு கூட இதை வந்துட்டு நம்ம சொல்லலாம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு திருக்குறளை நம்ம அழைக்கக்கூடிய வேறு பெயர் அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து தமிழ் சான்றோர் பலரால் இயற்றப்பட்ட திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நிறைய பேரால் இயற்றப்பட்ட ஒரு நூல் தான். ஸோ அந்த நூல்லையும் என்னென்னா திருக்குறளை பற்றின பெருமை வந்துட்டு இருக்குது. அடுத்ததாக உலக பண்பாட்டிற்கு தமிழினத்தின் பங்களிப்பாக அமைந்த நூல் எது அப்படின்னா திருக்குறள் தான். தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ உலக பணுவல் அப்படின்னாலே திருக்குறள் வந்துட்டு உங்களுக்கு ஞாபகம் வந்துடணும். உலகம் ஏற்கக்கூடிய கருத்துக்களை வந்துட்டு இந்த திருக்குறளில் இருக்கனால இதை நம்ம உலக பொதுமறை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உலகமே ஏற்கக்கூடிய கருத்துக்கள் இதில் இருக்கனால இதை உலக பொதுமறை அப்படின்னு சொல்கிறோம். வாழ்வியல் நெறிகளை மனித நாகரிகம் பிற நாடுகளில் தோன்றும் முன்னரே வகுத்து காட்டிய நூல் எது அப்படின்னா திருக்குறள் தான். ஸோ வாழ்க்கைனா இந்தந்த மாதிரியாக தான் நீங்கள் வந்துட்டு வாழணும். அந்த மாதிரி முக்கியமான எந்த ஒரு தவறான வழியிலையும் செல்லாமல் அற வழியில் செல்றதுக்கு வந்துட்டு மனிதர்களுக்கு போதித்த ஒரு நூல் அப்படின்னா அது வந்துட்டு திருக்குறள் தான். ஓகேவா? ஸோ நாகரிகம் தோன்றதுக்கு முன்னாடியே நமக்கு நம்ம வாழ்க்கை இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி வகுத்து காட்டிய நூல் வந்துட்டு திருக்குறள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருக்குறளோட வேறு பெயர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பொதுமறை, உலக பொதுநூல், வாயுறை வாழ்த்து, முப்பால், தெய்வ நூல், பொய்யாமொழி, தமிழ்மறை, தமிழர் திருமறை, முதுமொழி, பொருளுரை, உத்தரவேதம், திருவள்ளுவம், அறவிலக்கியம், திருவள்ளுவ பயன். இது எல்லாமே திருக்குறளுடைய வேறு பெயர்கள் தான். ஓகேவா? அது போக நம்ம முன்னாடி பார்த்தது இது வந்து நீதி நூல், அறநூல், அதையும் என்னென்னா நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கோங்க. திருக்குறளுக்கு உரை எழுதியவர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், திருமலையர், மல்லர், பரிபெருமாள், காளிங்கர், இந்த மாதிரி பதின்மர் வந்துட்டு என்னென்னா உரை எழுதியிருக்காங்க. ஸோ பதின்மர் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 10 பேரை தான் பதின்மர்னு சொல்லுவாங்க. தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், திருமலையர், மல்லர், பரிபெருமாள், காளிங்கர். ஸோ 10 பேரை தான் நம்ம பதின்மர் உரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. திருவள்ளுவர் வந்து 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். ஓகேவா? 2000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர்.
இவர் வந்துட்டு எதனாலும் சுருங்க சொல்லி என்னன்னா நல்லா விளங்க வைக்கிறதுல வல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ எதனாலனா நம்மளுக்கு 7 வார்த்தைகளில் நம்மளுடைய வாழ்க்கையவே என்னென்னா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். அதாவது ஒவ்வொரு பாடல்லையும் ஒவ்வொரு கருத்தை சொல்லி. அப்போது நம்ம வந்து சுருங்க சொல்லி விளங்க வைப்பதில் வல்லவர் அப்படின்னா யார் அப்படின்னு சொல்லி கேட்டால் திருவள்ளுவர் அப்படிங்கிறத நீங்கள் போட்டுக்கோங்க. திருவள்ளுவருடைய வேறு பெயர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர், முதற்பாவலர், சென்னா போதார், பெருநாவலர், நாயனார், தேவர், நான்முகனார், மாதானுபங்கி. இது எல்லாமே திருவள்ளுவருடைய வேறு பெயர்கள் தான். திருக்குறள் அப்படிங்கிறது நமக்கு ஈரடி குறள் வெண்பாக்களால் ஆனது. ஓகேவா? ஸோ 2 அடி இருக்கனால நம்ம இதை வந்து ஈரடி அப்படின்னு சொல்கிறோம். ஈரடி குறள் வெண்பாக்களால் ஆனது தான் நமக்கு திருக்குறள் அப்படிங்கிறது. இந்த திருக்குறள் அப்படிங்கிறதுல திரு அப்படிங்கிறது நமக்கு சிறப்பு அடைமொழியாக நம்ம வந்துட்டு பயன்படுத்துகிறோம். குறள் அப்படிங்கிறது இது 2 அடி வெண்பாவாக இருக்கனால அதை நம்ம குறள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ திருனா சிறப்பு அடைமொழி, குறள்னா 2 அடி வெண்பாங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. திரு அப்படின்னா செல்வம், சிறப்பு, அழகு, மேன்மை, தெய்வத்தன்மை, இந்த மாதிரியான பல பொருள்கள் வந்துட்டு திரு அப்படிங்கிறதுக்கு இருக்குது. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா பல பொருள் கொண்ட ஒரு சொல், அந்த இதில் வந்துட்டு கேட்கலாம். ஸோ அதுக்கும் வந்துட்டு நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. குறள் அப்படிங்கிறது என்னென்னா 7 சீர்களை கொண்ட குறுகிய அடிகளை உடையது. அதனால தான் நம்ம வந்துட்டு இதை குறள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். 7 சீர்களை கொண்ட குறுகிய அடிகளை உடையதை நம்ம குறள் அப்படின்னு சொல்கிறோம். குறள் அப்படிங்கிறது குறட்பாவை உணர்த்தாமல் அப்பாக்களால் ஆகிய நூலை உணர்த்துவதால் இதை வந்துட்டு நம்ம ஆகு பெயர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ குறள் அப்படிங்கிறது எவ்வகை பெயர் சொல் அந்த மாதிரி இல்லை அது வந்துட்டு என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். இது வந்துட்டு ஆகு பெயர். ஓகேவா? குறள் அப்படிங்கிறது குறட்பாவை உணர்த்தாமல் அந்த பாக்களால் ஆகிய நூலை வந்துட்டு என்னன்னா இங்கே உணர்த்துறனால இதை நம்ம ஆகு பெயர் அப்படின்னு சொல்கிறோம். திருக்குறள் அப்படிங்கிறத நம்ம அடையெடுத்த கருவி ஆகு பெயர். ஓகேவா? ஸோ முக்கியமானது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. திருக்குறள் அப்படிங்கிறது அடையெடுத்த கருவி ஆகு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கிலாந்து நாட்டு மகாராணி விக்டோரியா கண் விழித்ததும் படிக்கக்கூடிய நூல் எது அப்படின்னா அது வந்துட்டு திருக்குறள் தான். ஸோ மகாராணி விக்டோரியா எந்த நாட்டை சேர்ந்தவங்க? இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவங்க. நோட் பண்ணிக்கோங்க. திருக்குறள் அப்படிங்கிறத நம்ம நீதி இலக்கியத்தின் நந்தா விளக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நீதி இலக்கியத்தின் நந்தா விளக்கு எது அப்படின்னா திருக்குறள் தான். முதன் முதல்ல பரிமேலழகர் உரையோட திருக்குறளை பதிப்பித்தவர் யார் அப்படின்னா ராமானுஜ கவிராயர். ஓகேவா? ஸோ அவர் தான் என்னன்னா பரிமேலழகர் உரையோட திருக்குறளை வந்துட்டு பதிப்பிச்சிருப்பாரு. அடுத்ததா திருக்குறள் நடையியல் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா இ. சுந்தரமூர்த்தி அவர்கள். நடையியல் நூலின் ஆசிரியர் இ. சுந்தரமூர்த்தி அவர்கள். முதல் உரை திருக்குறளுக்கு முதல் உரை எழுதியவர் யார் அப்படின்னா மணக்குடவர் அவர்கள் தான் எழுதியிருக்கிறாங்க.
அடுத்து வள்ளுவர் செய் திருக்குறளை மறுவர நன்றுணர்ந்தோர்கள் உள்ளுவரோ மனுவாதி ஒரு குலத்துக்கொரு நீதி. இந்த இது வந்துட்டு யார் சொன்னதுன்னா மனோன்மணியம் சுந்தரனார் அவர்கள் வந்துட்டு என்னன்னா இந்த லைன் வந்துட்டு சொல்லியிருப்பாரு. அடுத்ததா திருவள்ளுவர் காட்டிய பொது நெறி அப்படின்னு நம்ம சொல்றது என்னன்னா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிறது தான் திருவள்ளுவர் காட்டின பொது நெறி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அடுத்ததா திருக்குறளை முதன் முதல்ல பதிப்பித்து தஞ்சையில வெளியிட்டவர் யாரு அப்படின்னா மலையத்துவசான் மகன் ஞானப்பிரகாசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1812 இவர் வந்துட்டு பதிப்பித்து வெளியிட்டிருப்பாரு. திருக்குறளோட சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 2 அடிகளை உடையது, 7 சீர்களை உடையது, 9 இயல்கள் வந்துட்டு இருக்கு, 133 அதிகாரங்கள், 1330 குறட்பாக்களை உடையது. ஓகேவா? திருக்குறள் அப்படிங்கிறத நம்ம அறிவிலக்கியம் அப்படின்னு சொல்லலாம். தமிழர் திருமறை அப்படின்னு என்னன்னா நம்ம திருக்குறளை சொல்றோம். திருக்குறளோட பெருமையை வந்துட்டு கூறக்கூடிய வரிகள் அப்படின்னு பார்த்தோம்னா திருவள்ளுவன் வாய் வினை தற்றுவல். ஓகேவா? திருவள்ளுவன் வாய் வினை தற்றுவல் இல்லாததில்லை இணை இல்லை முப்பாலுக்கிந்நிலத்தே அப்படின்னு சொன்னவர் பாரதிதாசன். ஸோ இதில் வந்துட்டு நம்ம இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட் மட்டும் தான் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதை வந்துட்டு ஃபுல் ஸ்டேட்மெண்ட்டையும் பார்த்துக்கோங்க. திருவள்ளுவன் வாய்வினை தவற்றுள் இல்லாததில்லை இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே. ஓகேவா? இது வந்து பாரதிதாசன் அவர்கள் வந்துட்டு திருக்குறளை பற்றி பேசினது, திருக்குறள் திருவள்ளுவரை பற்றி. அடுத்து நாலடி நான்மணி வாங்கில் கணக்கு அப்படிங்கிற ஒரு பாடல், அதாவது 18 கீழ்கணக்கு நூல்களில் வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறது. ஸோ நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம் இந்த பாட்டை. அடுத்ததாக திருவள்ளுவரை பெருமைப்படுத்தக்கூடிய வரிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் அவர்கள் வந்துட்டு பாடியிருக்கிறாரு. அடுத்ததாக பார்த்தோம்னா வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு பாரதியார் அவர்கள் வந்துட்டு திருவள்ளுவரை போற்றி கூறியிருக்கிறாரு. திருவள்ளுவருக்குன்னு ஒரு கோயில் இருக்கு. எங்க அப்படின்னா மயிலாப்பூர்ல வந்துட்டு இருக்கு. வள்ளுவர் கோட்டம் அப்படிங்கிறது நுங்கம்பாக்கத்துல வந்துட்டு இருக்குது. திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடுறது தை 1 தான் என்னன்னா திருவள்ளுவர் ஆண்டா நம்ம வந்துட்டு கொண்டாடுறோம். திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடக்கூடிய முறை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கிமு 31ஓட நமக்கு எந்த வருஷத்துக்கோட திருவள்ளுவர் ஆண்டு வேணுமோ அந்த வருஷத்தை போட்டு நம்ம வந்துட்டு டோட்டல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கிடைச்சிரும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2025 நடக்குது. அது கூட நம்ம கிமு 31ஆவில் அந்த 31 நம்ம போட்டு கூட்டினோம் அப்படின்னா நமக்கு 2056 கிடைக்கும். அப்போது இப்போ வந்து திருவள்ளுவர் ஆண்டு என்ன அப்படின்னா 2056 அப்படிங்கிறது தான். கிபி 2000. ஸோ அதை தான் வந்துட்டு இங்கே போட்டிருக்கோம். திருவள்ளுவர் ஆண்டு தான் நம்ம வந்துட்டு தை 1ல் செலிப்ரேட் பண்ணுவோம். திருவள்ளுவர் தினம் அப்படிங்கிறத நம்ம தை 2ல் தான் கொண்டாடுவோம். ஓகேவா? இதை வந்து தமிழக அரசு வந்து தை 2 திருவள்ளுவர் தினமாக அறிவித்து கொண்டாடுதோம். ஸோ தமிழக அரசு அறிவிச்சனால நம்ம இதை வந்துட்டு திருவள்ளுவர் தினமாக தை 2ஆம் தேதி கொண்டாடுறோம்.
அடுத்ததாக பார்த்தோன்னா திருக்குறள் அப்படிங்கிறத 107 மொழியில் வந்துட்டு என்னென்னா மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் திருக்குறளை 107 மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. ஹிந்தியில் வந்து PD Jain அவர்களும், ஆங்கிலத்தில் GU Pope அவர்களும், பிரெஞ்சு மொழியில் ஏரியல் அப்படிங்கிறவரும், ஜெர்மன் மொழியில் கிரால் அப்படிங்கிறவர், வடமொழியில் அப்பா தீட்சிதருங்கிறவர் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறாரு. லத்தீனில் வீரமாமுனிவர், வக்கபோலி இது வந்து ஒரு நரிக்குறவர் மொழி. ஸோ இதை வந்துட்டு கிட்டு சின்னமணி அப்படிங்கிறவங்க இது பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து தெலுங்குல வந்துட்டு வைத்தியநாத பிள்ளை அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறாரு. ஆங்கிலத்தில் வந்துட்டு இதை மொழிபெயர்த்த தமிழர்கள், ஓகேவா, ஆங்கிலத்தில் GU Pope வந்துட்டு மொழிபெயர்த்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆங்கிலத்தில் நம்ம தமிழர்களே என்னென்னா ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. யாரெல்லாம் அப்படின்னா உவேசா, வாவேசு ஐயர், ராஜாஜி, இந்த 3 பேருமே என்னென்னா திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறாங்க. மொழிபெயர்த்த தமிழர்கள், ஓகேவா, ஞாபகம் வச்சுக்கோங்க. திருக்குறளை முதுமொழி தமிழ் மாதின் இனிய உயர்நிலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னன்னு சொல்கிறாங்க? முதுமொழி தமிழ் மாதின் இனிய உயர்நிலை அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறாங்க அப்படின்னா கவிமணி அவர்கள் வந்துட்டு சொல்கிறாரு, திருக்குறளை சொல்கிறாரு. ஓகேவா, முதுமொழி தமிழ் மாதின் இனிய உயர்நிலை அப்படின்னு சொல்லிட்டு கவிமணி எந்த நூலை சொல்கிறாருன்னு கேட்கலாம், இல்லைன்னா திருக்குறளை இந்த மாதிரி சொன்னது யாருன்னு கேட்கலாம். ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறவுரை தான் என்னன்னா இந்த திருக்குறள் அப்படிங்கிற நூல். திருக்குறள் அரங்கேற்றப்பட்ட இடம் எங்கே அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்துல தான் அரங்கேற்றப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உருசிய நாட்டில் அணு துளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் இருக்கிறதாகவும் நம்மளுக்கு வந்துட்டு திருக்குறள் இருக்குது. ஓகேவா, ஸோ அங்கே வந்துட்டு ஒரு பெட்டகத்தில் பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்க. இங்கிலாந்து நாட்டு காட்சி சாலையில் திருக்குறள் வந்து விவிலியத்துடன், ஓகேவா, விவிலியத்துடன் என்னன்னா இணைக்கப்பட்டு வச்சிருக்கிறாங்க. திருக்குறளோட முன்னோடி அப்படின்னு நம்ம எந்த நூலை சொல்கிறோம்னா புறநானூரை தான் சொல்கிறோம். திருக்குறளோட விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாலடியாரை சொல்கிறோம். திருக்குறளின் சாரம் அப்படின்னு நீதிநெறி விளக்கத்தையும், திருக்குறளின் ஒலிப்பு அப்படின்னு சொல்லி திருவருட்பயனையும் நம்ம வந்துட்டு சொல்கிறோம். நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் நாள் அப்படிங்கிறது, நாலும் அப்படிங்கிறது நாலடியாரையும், இரண்டு அப்படிங்கிறது திருக்குறளையும் என்னன்னா சொல்லுது. தமிழுக்கு கதி அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்துட்டு கம்பராமாயணம், திருக்குறள், இந்த ரெண்டு நூலையும் தமிழுக்கு கதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முப்பெரும் நூல்கள் அப்படிங்கிறது எதெல்லாம்னா திருக்குறள், நாலடியார், பழமொழி நானூறு, இந்த மூன்று நூல்களையும் முப்பெரும் நூல்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். திருக்குறள் வந்து அகர எழுத்துல தொடங்கி நகர எழுத்துல முடியுது அப்படின்னு சொல்றாங்க. திருக்குறளை தந்த திருவள்ளுவர் வந்து 2000 வருஷத்துக்கு முற்பட்டவர். இது ஏற்கனவே நம்ம ஒரு பாயிண்ட்ல பார்த்துட்டோம். திருக்குறள்ல வரக்கூடிய ரெண்டு மலர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அனிச்ச மலர், குவளை மலர். அடுத்து டாக்டர் அப்துல் கலாமுக்கு பிடிச்ச புத்தகம் அப்படின்னா அது வந்துட்டு திருக்குறளும் லிலியன் வாட்சன் எழுதின விளக்குகள் பல தந்த ஒளி, அதாவது லைட்ஸ் ஃப்ரம் மெனி லேம்ப் அப்படிங்கிற இந்த ரெண்டு புக்கு தான் அப்துல் கலாமுக்கு ரொம்பவே பிடித்த புத்தகமாக இருக்குதா சொல்லியிருக்கிறாரு.
காந்தியடிகளை ரொம்பவே கவர்ந்த நூல் அப்படின்னா அதுவும் என்னென்னா திருக்குறள் தான். ஸோ 70 பாயிண்ட் வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். டோட்டலாக 131 பாயிண்ட் இருக்குது. ப்ளஸ் என்னென்னா அந்த 20 திருக்குறளோட அதிகாரங்கள் வந்துட்டு இருக்குது. ஓகேவா? ஸோ இன்றைக்கி வீடியோவில் 70 பாயிண்ட் போதும்னு நினைக்கிறேன். அடிக்கடி ரிவிஷன் கொடுங்க. ஸோ அடுத்த டாபிக் வேணும் அப்படின்னா மறக்காமல் டாபிக் வேணுங்கிறத, அடுத்த பார்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் பார்ட் 2ங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ அடுத்த பார்ட்டை சீக்கிரமாகவே நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you.